வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட்டை நம்ம ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பேச போகிறோம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒரே நேரத்தில் ஐந்து இளம் பெண்களை ஒரு பயபுள்ள காதலிச்சிருக்கு, கடைசியில் கையங்குளமாக சிக்கியிருக்கு. தர்ம அடி விழுறப்ப இவருக்கும் சேர்த்து செதறி விழுந்திருக்கு. இதை பற்றி பேச போகிறோம். ரெண்டாவது விஷயம், நான்கு பெண்கள் வேர்சஸ் ஒரு அப்பாவி இளைஞன். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வழக்கமாக இந்த ஆண்கள் தான் பெண்களுக்காக அடிச்சுக்கிறாங்க, பெண்களை ஆண்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்துறாங்க இப்படின்ற அந்த ரெண்டு செய்தியை தான் தொடர்ந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். அதுவும் நிறைய பாலியல் சீண்டல்கள், பாலியல் அத்துமீறல்கள் ஆண்கள் பெண்களுக்கு கொடுக்கறதா தான் இருக்கும்னு பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் இப்போ நிலைமை அப்படியே தலைகீழாக மாறிக்கிட்டு வந்துட்டு இருக்குங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையோ அப்படின்ற ஐயம் போயிட்டு ஆண்களுக்கு பாதுகாப்பு இல்லையோன்னு நம்மள மாரி இந்த ஆண்களுக்கு சப்போர்ட் பண்ற பல பேர் இருப்பாங்களே, அவங்களாம் இப்போ பேசுற மாதிரி மாறி இருக்கு. ரெண்டு முக்கியமான இன்சிடென்ட்ஸை பற்றி தான் பல விஷயங்கள் அந்த கண்டென்ட்ல பேச போறோம். அதில் மொதல் இன்சிடென்ட்டை பற்றி நான் முழுசா சொல்லிடுறேன், இதுவே உங்களுக்கு ஷாக்கை கொடுக்கும். ரெண்டாவது இன்சிடென்ட் உங்களுக்கு உச்சகட்ட ஷாக்கை கொடுக்கும், அதுக்கு நான் கேரண்டி. முதல் இன்சிடென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நடந்திருக்கிறது பீகார்லங்க. பீகாரோட சோன்பூர் பகுதியில் கண்காட்சி ஒன்று வெகு விமர்சையாக நடந்துகிட்டு இருக்கு. அந்த கண்காட்சிக்கு ஒரு இளைஞர் தன்னோட காதலியை கூட்டிட்டு வந்திருக்காப்புல. அவங்க அங்கே ஜாலியாக சுற்றி பார்க்கறது, மற்ற விஷயங்கள்லாம் பண்ணுறது எல்லாம் ஓடிட்டு இருந்திருக்கு ஒரு பக்கம். அதே கண்காட்சிக்கு இந்த நபரோட இன்னொரு காதலி ஒருத்தவங்க வந்திருக்காங்க. வந்தவங்க தன்னோட காதலனும் அந்த இன்னொரு பொண்ணும் ஒன்னா சுத்திட்டு இருக்கிறத பார்த்துட்டு, க்ளோஸாக சுத்திக்கிட்டு இருப்பாங்களே, அதை பார்த்துட்டு செம டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. குட்டு குட்டு குடுன்னு ஓடி போயிட்டு அந்த பொண்ணை எட்டி உதைச்சிருக்காங்க. மூணு பேரும் ஒரு இடத்துல கட்டி புரள ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நபர் வந்து தடுக்க முற்பட்டிருக்காரு. ஆனா அந்த ரெண்டு இளம் பெண்களும் அப்படி போட்டு அடிச்சுக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி. சரி, இதோட இந்த சண்டை முடிஞ்சிடும் பார்த்தா இல்லையே. இங்க அந்த ரெண்டு பேர் கட்டி புரண்டுகிட்டு இருக்காங்களா, தூரத்துல இருந்து இன்னும் மூன்று இளம் பெண்கள் இந்த ரெண்டு பேரை நோக்கி வராங்க. என்ன ட்விஸ்ட்னா, இந்த பயபுள்ள அஞ்சு பெண்களை ஒரே நேரத்துல லவ் பண்ணிருக்கு. இதுல ரெண்டு பெண்களுக்கு இடையில அந்த குடும்பப்படி சண்டை போயிட்டு இருக்கு. தூரத்துல இருந்து பார்த்த அடுத்தடுத்த அந்த மூன்று பெண்கள் இருக்காங்க பாருங்க, இந்த நபரை பார்த்தவங்க அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு இவருக்காக தான் இவங்கள அடிச்சுக்கிறான்னு தெரிஞ்சதும் அவங்க கிட்ட வராங்க. இவரை பார்த்துட்டு ஒரு முறை முறைச்சிட்டு அந்த சண்டையில அவங்கள போய் ஜாயின் பண்றாங்க. முதல்ல ரெண்டு பேருக்கு இடையில இருந்த சண்டை அஞ்சு பேருக்கு இடையில இருக்க சண்டையா மாறிடுச்சு. இந்த அஞ்சு இளம் பெண்களும் ஒருத்தரை ஒருத்தர் முடிய பிடிச்சு இழுத்துக்கிறதும், தர தர தரன்னு கீழே அவங்க காலை பிடிச்சி வலிச்சுட்டு வர்றதும், அவங்க ஆடைகளை கிழிக்கிறது, இதெல்லாமே நடக்குது. ஆடைகளை போட்டு ஒருத்தர் ஒருத்தர் கிழிச்சுக்கிறாங்க. அவ என்னோட லவர் அப்படின்னு ரெண்டு பெண்கள் கத்துறாங்க. இன்னும் இந்த பக்கம் இருந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா, அவ என் பாய் ஃப்ரெண்டு, இல்ல இல்ல அவ என் லவர்னு இன்னொரு பக்கம் சத்தம் பயங்கரமா கேட்குது. இந்த அஞ்சு பேருக்கு இடையில வாய்க்கா சண்டையும் கை சண்டையும் பயங்கர பெருசா போயிட்டு இருந்துச்சு.
இந்த ஊர் ரெண்டு வட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னுவாங்களே, கிட்டத்தட்ட அது மாதிரி ஒரு விஷயம் அங்கே நடந்துச்சுங்க. இந்த கண்காட்சியை பார்க்கறதுக்கு உள்ளூர் மக்கள் பல பேருமே திரண்டு இருந்திருக்காங்க. அவங்கள கண்காட்சியை பார்க்கறத விட்டுட்டு இந்த சண்டையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை விட இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு இந்த செல்போன் வச்சிருப்பாங்களே, அதை எடுத்து ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ண புண்ணியவான்கள் இணையத்துல அந்த கசியை விட்டுருக்காங்க. அது பயங்கர வைரலாக ஓடிக்கிட்டு இருக்கு. சிரிப்புங்க அங்கே ஃபுல்லாக பார்க்குற எல்லாருமே அந்த ஆறு பேரையும் மொதல் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இந்த இளம் பெண்கள் சண்டை போட்டுட்டு இருக்கவங்க, அந்த ஒரு காதலன். இந்த வீடியோ வெளியாகி இந்த நியூஸ் பப்ளிஷ் ஆனதுமே நெட்டிசன்ஸ் வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன விஷயம்னாலே பயபுள்ளைங்க படையெடுத்துட்டு வந்துருவாங்க. இவ்வளோ பெரிய ஹாப்பனிங்கு சும்மா விடுவாங்களா? பயங்கரமாக வச்சு செஞ்சாங்க. ஸோ இப்போ ஏற்பட்ட ஒரு நிகழ்வு நம்ம பீகாரில் அரங்கேறி இருக்கு, நம்ம நாட்டில் இந்தியாவில் அரங்கேறி இருக்கு. இதுலேயே கொஞ்சம் பேர் கலக்கம் அடைஞ்சிருப்பீங்க. அடுத்த அப்டேட் இருக்கு, உச்சக்கட்ட கொடுமைங்க. இந்த ஆண்கள் பெண்களை கடத்திட்டு போயிட்டு பாலியல் வன்கொடுமைன்னு செய்தியை கேள்விப்பட்டிருப்போல, அதை அப்படியே டெம்ப்ளேட்டை மாற்றி போடுங்க. அப்பேற்பட்ட அப்டேட் தான் இது. விளக்கமாக சொல்கிறேன். இந்த பஞ்சாபோட ஜலந்தர் பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்க ஒரு லெதர் ஃபேக்டரியில ஒரு நபர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு நபர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரு கடந்த ஞாயிற்றுக்கிழமை வழக்கம் போல வேலையை முடிச்சுட்டு வீடு திரும்புற மாதிரி நைட் நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு அவர் வீட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்காப்புல, நடந்து வந்துகிட்டு இருக்காரு. கரெக்டா கபூர்தலா ரோடு இருக்கு பாத்தீங்களா, இந்த ரோட்டு பகுதியில ஒரு வெள்ளை நிறத்துல கார் ஒண்ணு அதிவேகமா வந்திருக்கு. அந்த கார்ல நான்கு பெண்கள் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் அதிகபட்சமே இருபது வயசு தான் இருக்கும்னு சொல்லப்படுது. அந்த கார் அப்படியே அந்த இளைஞர் வந்துட்டு இருந்தார் பாத்தீங்களா, அவருக்கு பக்கத்துல நிறுத்துறாங்க. நிறுத்தின பிற்பாடு ஒரு துண்டு சீட்டுல அட்ரஸ் மாதிரி ஒரு விஷயத்தை எழுதி அவர்கிட்ட காட்டுறாங்க. இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நபரும் அந்த அட்ரஸை வாங்கி பாக்குறாப்புல, பார்த்துட்டு இங்கதான்ற மாதிரி கொஞ்சம் ஆரம்பிக்கிறாரு. அதுக்குள்ளவே ஒரு கெமிக்கல் எடுத்து அவரோட முகத்துல அடிச்சிட்டு இருக்காங்க. உடனே அந்த நபர் மயங்கி விழுந்திருக்காராம். மயங்கி விழுந்த அந்த நபரை அந்த நான்கு பெண்களும் கார்ல தூக்கி போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் கார் இந்த ஆள் நடமாட்டம் இருக்கிற பகுதிகளில் இருந்து விலகி வனப்பகுதி இருக்குல்ல, அதை ஒட்டின சாலைக்கு போயிருக்கு. அதுக்கப்புறம் வனத்தை ஒட்டி அங்க காரை நிறுத்திட்டு இருக்காங்க. நிறுத்தின பிற்பாடு அந்த நபரோட கை கால்கள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் கட்டி போட்டிருக்காங்க. இந்த நான்கு பெண்களும் உச்சக்கட்ட போதையில இருந்திருக்காங்களாம். போதையில இவ்வளவு வேலையும் பண்ணியிருக்காங்க. இதை மட்டும் தெளிவா பண்ணியிருக்காங்க. இந்த இளைஞர் இருக்கார்ல, அவர் அதுக்கப்புறம் முழிப்பு வந்துட்டு இருக்கு. அவர் கொஞ்சம் கதற ஆரம்பிச்சிருக்காரு போல இருக்கு. உடனே அவர்கிட்ட போயிட்டு ட்ரிங்க்ஸ் பாட்டிலை காமிச்சு குடி குடி குடின்னு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ட்ரக்ஸ் தரக்கூட அவங்க முயற்சி பண்ணதா இன்னொரு குற்றச்சாட்டு இப்போ நிலவிக்கிட்டு இருக்கு. ட்ரக்கு உள்ள வந்தாலே கேஸ் வேற லெவலில் போயிடும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதுவும் இந்த நான்கு பெண்களும் மாத்தி மாத்தி அந்த இளைஞரை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திருக்காங்களாம். சில பாலியல் வன்கொடுமைன்ற வார்த்தை ஆண்களுக்கும் பொருந்தும். ஏன் புதுசா இருக்குன்னு சில பேர் யோசிக்கலாம், பொருந்தும். இது எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு விடியற் காலம் மூன்று மணி வாக்குல அந்த இளைஞரோட கை இருக்கு பாத்தீங்களா, அதை திரும்ப ஃபுல்லா கட்டிட்டு கண்களையும் சேர்த்து கட்டிட்டு இருக்காங்க. ஐஃபோல்டு வேற. இதுக்கப்புறமா ஒரு இடத்துல இறக்கி விட்டுட்டு இருக்காங்க. இறக்கி விட்டுட்டு இந்த நான்கு பெண்கள் பாட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு ஆசுவாசம் தரக்கூடிய விஷயம் என்னன்னா, கொலை எதுவும் பண்ணல அந்த ஆணை, அது வரைக்கும் ஓகே.
ஆக்சுவலாக கண்ணீர் மல்க ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்தாருங்க அந்த குறிப்பிட்ட இளைஞர். என்னென்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் பார்க்கறதுக்கு பெரிய பணக்கார பொண்ணுங்க மாதிரி இருந்தாங்க, என்கிட்ட அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிட்டு தப்பா நிறைய பிஹேவ் பண்ணாங்க. அவங்க எல்லாருமே இங்கிலீஷ் ரொம்ப ஃப்ளூவெண்ட்டாக பேசினாங்க, அவ்வளோ சரளமாக இருந்துச்சு அவங்களோட பேசுகிற இங்கிலீஷ். அதில் ரெண்டு பெண்கள் மட்டும் punjabi மொழியில என்கிட்ட பேசினாங்க. ஆனால் அவங்களெல்லாம் பார்க்குறப்பே தெரிஞ்சிருச்சு பணக்கார குடும்பத்தை சேர்ந்த பெண்கள்னு சொல்லிட்டு அவங்க தான் என்னை இந்த அளவுக்கு சீரழிச்சிருக்காங்கன்னு அந்த நபர் சொல்லியிருக்காருங்க. போலீஸ்ல முதல்ல கம்ப்ளைண்ட் பண்ணல, ஏன்னா அந்த நபருக்கு திருமணம் ஆயிடுச்சு. வெளியே பேரு கீடு தெரிஞ்சா தனக்கு அசிங்கமாயிரும்ட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாம லோக்கல்ல இருக்க ஒரு ஊடகம் மட்டும் அவரை தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருந்ததுனால அவங்களுக்கு மட்டும் அவர் சொல்லியிருக்காப்ல பேட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இவ்வளவு விஷயங்களை. இது அப்படியே போலீஸோட கவனத்துக்கு போகுது. பஞ்சாப் போலீஸ் இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அவங்க என்ன பண்றாங்க, சுமோட்டோவா இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. அதாவது தானா முன் வந்து விசாரிக்கிறது. இப்பேற்பட்ட ஒரு வேலையை போலீசார் அந்த பாதிக்கப்பட்ட நபருக்காக கையில் எடுக்கிறாங்க. அந்த நபர்கிட்ட போய் விசாரிச்சிருக்காங்க. அவர் நடந்ததெல்லாம் சொல்லியிருக்காரு, அந்த ஊடகத்துக்கிட்ட சொன்ன எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. திருமணம் ஆகியிருக்குன்ற விஷயத்த சொல்லிட்டு சார் ரகசியம் காத்தா நல்லா இருக்கணும் அவர் சொல்லியிருக்காப்புல. ஸோ போலீசார் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து அந்த நான்கு பெண்கள் சார்ந்த அடையாளங்கள் எல்லாத்தையுமே வாங்கிட்டு இருக்காங்க. பார்க்க எப்படி இருந்தாங்க, கார் நம்பர் இதெல்லாம் நோட் பண்ணிங்களா, அது இதுன்னு பல விஷயங்களை கேட்டிருக்காங்க. இப்படி ஒரு சில இன்புட்ஸை அந்த நபர் போலீஸ் கிட்ட கொடுத்துருக்காராம். அந்த இன்புட்ஸை பேஸா வச்சுக்கிட்டு தான் போலீசார் அந்த நான்கு பெண்களையும் வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. சத்தியமா நம்ப முடிஞ்சிருக்காது யாராலையும், என்னப்பா இப்படிலாம் நடக்குதான்னு சொல்லிட்டு. இந்த கான்டென்ட்டை ரிசர்ச் பண்றப்ப எங்களுக்கே அப்படிதாங்க இருந்துச்சு, என்னடா இதெல்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. படங்கள்ல கூட பெருசா இது போல காட்சிகளை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஆனா இங்கே ரத்தமும் சதயமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த விவகாரம் இன்னும் பெருசா மாறல. மாறுச்சுன்னா மென் டூ அப்படின்ற ஹேஷ்டாக் திரும்ப பயங்கரமா ட்ரெண்ட் அடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு நாங்க சமம் அப்படின்றத மற்ற ஆக்கப்பூர்வமான விஷயங்களை நிரூபிக்கலாம். இப்பேற்பட்ட விஷயங்களை நிரூபிக்கிறதா? தனியா சிவனாக போயிட்டு இருந்த ஒரு ஆண்மகனை தூக்கி கார்ல போட்டு அவரை கடத்திட்டு போயிட்டு அது இதுன்னு பண்ணி அந்த நான்கு பெண்கள் அப்புறம் அந்த மனுஷனை இறக்கி விட்டு இவங்க பாட்டுன்னு சைலண்டா கிளம்புறது எதுவுமே நடக்காத மாதிரி இது எல்லாம் பாக்குறப்ப பெண்கள் சார்ந்த ஒரு பெரிய மரியாதை நமக்கு கண்டிப்பா இருக்கு பாத்தீங்களா. இது லைட்டா உடபடுற மாதிரி இருக்கும். பெரும்பாலான பெண்கள் ஆண்களை மதிக்கிறவங்களா தான் இருக்காங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனா பணம் இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக எந்த அளவு எக்ஸ்ட்ரீம் நம்ம தப்பு பண்ணாலும் தப்பிச்சலான்ற ஒரு தைரியத்துல இவ்வளவு தூரம் இறங்கி பண்றாங்கன்னா எங்க இருந்து வந்துச்சு இவ்வளவு தைரியம் உங்களுக்கு? அந்த ஆடவர் சொன்னது எல்லா விஷயமும் உண்மையா இருக்கும் பட்சத்துல இந்த ஒரு ஆதங்கத்தை பதிவு பண்ண வேண்டியதா இருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பாலின பேதமின்றி ஆக்ஷன் எடுக்கணுங்க. இல்ல மாற்று கருத்தே இருக்கக்கூடாது. இந்த பொதுவாக ஒண்ணு சொல்லுவாங்களே, ஒரு பொண்ணே தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த ஆம்பளை பையனை கை காமிச்சு இவன் தான் இது போல பண்ணான்னு சொல்லிட்டாங்கன்னா சுத்தி இருக்க எல்லாருமே அந்த பொண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. கண்ணுல கொஞ்சம் கண்ணீரை விட்டாங்கன்னா அந்த ஆம்பளை பையனோட வாழ்க்கையே முடிஞ்சுது. பொண்ணு அழுவுதுப்பா, இவன் தான் இதை பண்ணிருப்பான்னு அவனை ஃபுல்லா ப்ளேம் பண்ணி அவன் லைஃபை ஸ்பாயில் பண்ற வேலையை பல பேரும் பார்ப்பாங்க. இதுக்கு நம்ம இந்தியாவில உதாரணங்கள் நிறைய நடந்திருக்கு. ஒரு பேருந்துல பயணிச்சுட்டு இருந்தப்ப ஒரு பையன் சிவனே நின்றுட்டு இருந்தாரு. அந்த பையனை அங்கிருந்த ரெண்டு பெண்களுக்கு ஏற்கனவே பிடிக்காதுன்ற ஒரே காரணத்துக்காக அந்த பையன் தாங்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணான்னு சொல்லி அந்த பையன் மேலே கேஸ் கொடுத்து அந்த பையனுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல வேலையை பறிச்சு கோர்ட்டு கேஸ்னு அலைய விட்டு அந்த பையனோட வாழ்க்கையே ஃபுல்லாக ஸ்பாயில் ஆச்சு. அதுக்கப்புறம் சில மாதங்கள் கழிச்சு தான் உண்மை தெரிய வருது, அந்த பொண்ணுங்க மேலே தான் தப்பு, ஏன்னா அந்த பையன் எதுவுமே மிஸ்பிஹேவ் பண்ணல. இப்படிலாம் பழிவாங்க நடவடிக்கை போயிருக்கு. எப்படி ஒரு விஷயத்தை பயன்படுத்தணும்னு ஒன்று இருக்கு ஆக்கப்பூர்வமா, ஆனா தங்களோட சுயநலத்துக்காக இவனை பிடிக்கிறன்ற ஒரே காரணத்துக்காக எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம்னு நினைக்கிறான ஒரு சில பெண்கள். என்னத்தான் சொல்றது அதெல்லாம். ஸோ பாலின பேதம் இல்லாம பெண் ஆணெல்லாம் சட்டத்தை முன்னாடி பார்க்காம இதே வேலையை ஒரு ஆம்பளை பையன் பண்ணியிருந்தா என்னென்ன தண்டனைகள் கொடுத்துருப்பாங்களோ அதை இங்கேயும் பண்ணாங்கன்னா சிறப்பாக இருக்கும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த மொதல் ஒரு கண்டென்ட்டை பற்றி பேசின பாருங்க, அஞ்சு பெண்களை ஒரு பைபிள காதலிச்சுன்னு சொல்லிட்டு, இதை சார்ந்த விஷயம்தான். காதலனை தேர்ந்தெடுக்கலாம் அவ்வளோ ஈஸியான ப்ராசஸ் இல்லைம்மா, கொஞ்சம் டைம் எடுக்கணும். அதுக்கு ஒரு துணியை செலக்ட் பண்ணி அவ்வளோ நேரம் எடுத்துக்கிறீங்க. அப்படி இருக்கிறப்ப லைஃப் பார்ட்னர்னு சொல்லிட்டு அதோட முதற்படியாக ஒரு காதலனை தேர்வு பண்ணுறீங்கன்னா பார்த்து சோதனமாக செலக்ட் பண்ணுறது நல்லது. நீங்கள் பாட்டுன்னு அழகாக இருக்கான்னு சொல்லி வெளிப்புற தோற்றத்தை மட்டும் பேஸாக வச்சு லவ்வர்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் காலம் ஃபுல்லாக இது போல் எத்தனை பெண்கள் தேடி வருவான்னு நினச்சி பயந்துட்டு இருக்க வேண்டாம். ஸோ காதலனோ காதலியோ தேர்வு பண்ணுறப்ப நீங்கள் உச்சகட்ட அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. அதுக்கு ஆகச்சிறந்த சான்று இந்த மொதல் கண்டென்ட் சொன்ன பாருங்க, அதை பேஸ் பண்ணது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.